வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை ஒரு வார் ரூமை வச்சு நடத்திக்கிருக்காரு, அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இது மாதிரி நடக்குதுல்ல, அதெல்லாம் வார் ரூம் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக சொல்றது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய இன்னும் சில பேரும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு மாரிதாஸ்லாம் அண்ணாமலை வார் ரூமை வச்சு நடத்திக்கிருக்காரு அப்படிங்கிறத பல வீடியோக்கள்ல அவர் பேசியிருக்காரு. இவ்வளவு ஏன், அமித்ஷா சமீபத்தில் மதுரை வந்திருந்தார்ல, அப்ப அண்ணாமலையுடைய பேரை சொன்ன உடனேயே அங்கே இருந்த நிர்வாகிகள் எல்லாமே பயங்கரமா ஆரவாரங்க. துண்டு கையில இருந்துச்சு, அதை எடுத்து சுத்தி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இத்தனைக்கும் நடந்தது தொண்டர்கள் கூட்டம் கிடையாது, நிர்வாகிகள் கூட்டம். கலந்துகிட்ட நிர்வாகிகள்ல மேக்சிமம் பார்த்தீங்கன்னா புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க அண்ணாமலையுடைய பேர் சொன்ன உடனேயே அவ்வளவு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. அப்பையும் திமுக அதிமுக சில பேர் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் இதெல்லாம் வார் ரூமுடைய செயல், அண்ணாமலை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. மதுரை மாநாட்டில், முருக பக்தர்கள் மாநாட்டில் என்ன தெரியுமா நடந்திருக்கு? கலந்துகிட்டது 5 லட்சம் பேர்கிட்ட. அண்ணாமலையுடைய பேரை சொன்ன உடனேயே அடுத்து பேச வர போறவர் அவருக்கு அறிமுகம் தேவையில்லை, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அப்படின்னு சொன்ன உடனேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த இடமே அதிருது. அப்படி எல்லாருமே சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி துண்டு கையில் வச்சிருந்தாங்களா, அதை எடுத்து சுற்றி தங்களுடைய வரவேற்பை கொடுக்குறாங்க இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்களாம். இங்கே இப்போ பார்த்து சொல்லுங்க, இது வந்து வாரும் செயலா? அண்ணாமலைக்கு கிடைக்கக்கூடியது ஆர்கானிக் சப்போர்ட், காசு கொடுக்கக்கூடிய கூட்டம் கிடையாது. தன்னிச்சையாக அண்ணாமலையுடைய ஒர்க்கு பிடிச்சி போய், அண்ணாமலை கட்சியை வளர்த்த விதம் பிடிச்சி போய் அண்ணாமலைக்கு கூடிய கூட்டம். அதனால இனிமேலையும் இந்த தேஞ்சு போன ரெக்கார்டர் மாதிரி வார் ரூமு வார் ரூமு அப்படின்னு புலம்புறதை விட்டால் நல்லாயிருக்கும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க? ஃபர்ஸ்ட் தீர்மானம், திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றப்படணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீதிமன்றம் ஆல்ரெடி அனுமதி கொடுத்துட்டாங்க. நீதிமன்றம் அனுமதி கொடுத்தும் இன்னும் அந்த தீபத்தூண்ல தீபம் வந்து ஏற்றப்படலை, கவர்மெண்டுடைய அனுமதி வந்து கிடைக்கல. ஸோ இந்த இஷ்யூ நடந்துக்கு இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அதுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை நடத்திய பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி தீர்மானம். இது செகண்ட் தீர்மானம். தேர்ட் தீர்மானம் என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் சஷ்டி அன்று கந்த சஷ்டி கவசம் பாட வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம் 3. நாலாவது, ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்கு பார்த்தீங்களா, இது கோவில்கள்ல இருந்து வெளியேறணும், கோவில்களை ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து நம்ம வெளியேற்றணும் அப்படிங்கிறது நாலாவது தீர்மானம். இந்த நாலாவது தீர்மானம் நடக்கணும் அப்படின்னா திராவிட கட்சிகளோடு பாஜக கூட்டணி இருக்கக்கூடாது. ஏன்னா திமுகவும் அதிமுகவும் ஹிந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருப்பாங்க. பாஜக இந்த டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா பாஜக தலைமையில் ஆட்சி அமையணும் தமிழகத்தில்.
இப்போ அதிமுகவோட பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நான் பிளண்டர் மிஸ்டேக்குன்னு சொல்கிறேன். கொள்கை ரீதியாக டெஃபினட்டாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் செட் ஆகாது. ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் சிங்கானுச்சு. ஆனால் ஆஃப்டர் ஜெயலலிதா மேடம் edappadi palanisamy அவர்கள் எஸ்டிபிஐயோடலாம் கூட்டணி வந்து அமைக்கிறாரா, அதனால பாஜகவுக்கு கொள்கை ரீதியாகவே பிரச்சனை. ஸோ அதனால வந்து இந்த தீர்மானம்லாம் நிறைவேறணும் அப்படின்னா பாஜக தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமையணும். பார்க்கலாம் பொறுத்திருந்து. அஞ்சாவது, ஹிந்து ஓட் பேங்க் அப்படிங்கிறது உருவாகணும். ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து ஹிந்துக்களுக்கான ஓட் பேங்கை உருவாக்கி காட்டணும் அப்படிங்கிறது ஐந்தாவது தீர்மானம். ஆறாவது தீர்மானம், திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம் மலை குமரனுக்கே சொந்தம் அப்படிங்கிற தீர்மானம். இந்த 6 தீர்மானங்கள் நேற்று முருக பக்தர்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? udhayanithi stalin அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில் இன்னைக்கு வருகை தராரா. அவருடைய வருகையை ஒட்டி திரைச்சீலை போட்டு இரண்டு பக்கங்களும், சாலைகளுடைய இரண்டு பக்கங்களும் மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டிபேட் நடக்குது. சமீபத்தில் முதலமைச்சர் மதுரை போனார்ல, அப்போ ஒரு சைடு கால்வாய் வந்து இருந்திருக்கு. அதை மறைப்பதற்காக ஃபுல்லாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து திரையை போட்டு மறைச்சாங்களே, அது ஒரு பெரிய டிபேட் ஆனிச்சு. அந்த டிபேட் முடிகிறதுக்குள்ள இப்போ அடுத்த டிபேட் என்னன்னா, சேப்பாக்கம் தொகுதியில் இன்னைக்கு துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் வருகையொட்டி சாலையுடைய இரண்டு புறங்கள்லையும் திரைச்சீலையை போட்டு மறைச்சிருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, சாலையுடைய ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா பக்கிங்ஹாம் கால்வாய் வந்து இருக்கு, மறுபுறம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வசிக்கும் குடிசை இருக்கு, ரெண்டையும் திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் கார்டை புதிய தலைமுறை போன்ற சேனல்ஸ் வந்து வெளியிட இதை ஷேர் பண்ணி பாஜக திமுக கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க. எதுக்காக இப்படி பண்றீங்க, திரைச்சீலையை போட்டு மறைக்கிறீங்க? ஒரு முறை ட்ரம்ப் வந்து இந்தியா வந்தப்ப குஜராத்தில் குடிசை பகுதிகளை மறைக்கிறதுக்காக ஒரு பெரிய சுவர் எழுப்பப்பட்டுச்சு, ஒரு ஸ்கிரீன் போடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பஞ்சாயத்து பண்ணீங்களே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய தொகுதியில், சொந்த தொகுதியில் இது மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிறீங்களே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு பாஜக கேள்வி கேட்குறாங்க. இது பெரிய டிபேட்டு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.